எழுச்சி தமிழர் முனைவர் தோழர் தொல் thirumavalavan அவர்கள் உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய மாலை வணக்கம். கண் முன்னால் ஆர்ப்பரித்து ஒரு அலை அலையாய் வந்து சேர்ந்திருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினருக்கு என்னுடைய வணக்கம். எழுச்சி தமிழர் அவர்கள் இங்கு வந்தபோது நீங்கள் அவ்வளவு ஆர்ப்பரித்தீர்கள். அதை பார்த்தபோது உண்மையில் நெகிழ்ச்சியில் கண்கள் நிறைந்தன. இவ்வளவு அன்பையும் பெற்ற ஒரு தலைவர் நம்மிடையே இருக்கிறார் என்பது நமக்கு கிடைத்த ஒரு பெரும் பேறு என்றே நான் கருதுகிறேன். இந்த வெற்றிக்குரிய இந்த நாளில் கடும் போராட்டங்களுக்கு பிறகு இந்த பானை சின்னத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கும் ஒரு பெரும் தலைவராக நம்மிடையே எழுச்சி தமிழர் அவர்கள் இருக்கிறார். இந்த கட்சி, இந்த அமைப்பு கடந்து வந்திருக்கும் பாதை என்பது மிகப்பெரிய பாதை. அது ரோஜாக்கள் நிறைந்த பாதை அல்ல, முட்கள் நிறைந்த பாதை. கல்லும் முள்ளுமாய் கிரீடங்களை சுமந்து இந்த பாதையில் உங்களையும் கொண்டு வந்து சேர்ந்திருக்கிறார் எழுச்சி தமிழர் அவர்கள். உண்மையில் பெருமிதமாக இருக்கிறது, மலைப்பாக இருக்கிறது எண்ணி பார்த்தால். 1960களில் அமெரிக்காவில் பிளாக் பேந்தர்ஸ் என்கின்ற அமைப்பு தோன்றியது. அந்த அமைப்பின் தாக்கத்தில் மும்பையில் 70களில் dalit பேந்தர்ஸ் ஆஃப் india தோன்றியது. அந்த அமைப்பின் தாக்கத்தில் தமிழ்நாட்டில் dalit பேந்தர்ஸ் ஆஃப் இந்தியாவின் தமிழ்நாடு அமைப்பு தோன்றியது. தோழர் மலைச்சாமி அவர்கள் அந்த அமைப்பிற்கு தலைமை பொறுப்பேற்றிருந்தார். மலைச்சாமி அவர்களுடைய மறைவிற்கு பிறகு அந்த இயக்கத்தை எடுத்து பொறுப்படுத்து நடத்தப் போவது யார் என்கிற மிகப்பெரிய கேள்வி வரும் பொழுது எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த இயக்கத்தை கையில் எடுத்து அதற்கு விடுதலை சிறுத்தைகள் என்று பெயரிட்டு, டிபிஐ என்கிற பெயரை மாற்றி விடுதலை சிறுத்தைகள் என்று பெயரிட்டு ஒரு தேர்தல் பாதைக்கு செல்லாத ஒரு சமூக அமைப்பாக இந்த அமைப்பை தொடங்கினார். தேர்தலுக்கு செல்லாமல் dalit மக்களின் பிரச்சனைகள் எங்கெங்கு நடக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் அவர்கள் சிக்கலுக்குள்ளாகிறார்களோ அங்கெல்லாம் சென்று தன்னுடைய பணியை தொடர்ந்து செய்து வந்தார். எழுச்சி தமிழர் அவர்களை ஒரு activist turned into a political leader அப்படின்னு சொல்லலாம்.
அவர் ஒரு ஆக்டிவிஸ்ட், ஒரு செயற்பாட்டாளர். இப்பொழுதும் அவர் ஒரு செயற்பாட்டாளராகத்தான் இருக்கிறார். ஒரு செயற்பாட்டாளராகவும் அறிவுஜீவியாகவும் அதே சமயத்தில் ஒரு அரசியல்வாதியாகவும் ஒரு அரசியல் கட்சியின் தலைவராகவும் இங்கு திகழக்கூடியவர் எழுச்சி தமிழர் அவர்களைப் போல வேறு யாரும் இல்லை. இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் எழுச்சி தமிழர் அவர்களுடைய குரல் ஒலிக்கிறது. அவருடைய முதல் பேச்சில் நாடாளுமன்றத்தில் அவர் சொன்னார், நான் சிறுபான்மையின மக்களின், dalit மக்களின் பிரதிநிதியாக இந்த நாடாளுமன்றத்திற்கு வந்திருக்கிறேன் என்றார். அதை தொடர்ந்து தன்னுடைய நடவடிக்கைகள் மூலமாக, செயற்பாடுகள் மூலமாக தொடர்ந்து அந்த வார்த்தையை காப்பாற்றியும் வருகிறார். dalit மக்களுக்கான தலைவராக மட்டும் அவர் இல்லை. எந்த கட்சி டிசம்பர் 6ஆம் தேதியை இஸ்லாமிய எழுச்சி நாளாக கொண்டாடுகிறது, விடுதலை சிறுத்தைகளை தவிர? எழுச்சி நாள், அதை கருப்பு நாள் என்று எல்லோரும் கொண்டாடி எல்லோரும் அனுசரித்துக் கொண்டிருந்த பொழுது அதை இஸ்லாமியர்களின் எழுச்சி நாள் என்று கொண்டாடிய ஒரு இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம். இன்றைக்கு எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு தேரை கொண்டு வந்து ஊர் பொதுவில் நிப்பாட்டியதை போல, நிறுத்திருப்பதை போல இவ்வளவு பெரிய இயக்கத்தை உங்களுக்காக இன்றைக்கு உருவாக்கி தந்திருக்கிறார். அதை கட்டி காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. இவ்வளவு பேர் திரண்டிருக்கிறீர்கள். இந்த அவையில் நான் சொல்ல வந்ததை குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். இன்றைக்கு india சந்தித்துக் கொண்டிருக்கும் மிக முக்கியமான சிக்கல் என்பது நமக்கு தெரியும். நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் இந்த பாசிசம். இந்த பாசிசத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்காக மிகச்சில தலைவர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். அதில் தமிழ்நாட்டில் தலையாய தலைவராக நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள் இருக்கிறார்கள். இந்துத்துவாவின் எழுச்சிக்கு பிறகு நாம் இழந்த உயிர்கள் எத்தனையோ, dalit மக்களின் எழுச்சிக்கு பிறகு நாம் இழந்த உயிர்கள் எத்தனையோ. மாட்டுக்கறி வைத்திருந்ததற்காக அக்லக் என்ற ஒரு சிறுவனை, ஒரு இளைஞனை கொன்று போட்டார்கள். இப்படியாக மாட்டுக்கறிக்காகவும் தன்னுடைய நிலைப்பாட்டுக்காகவும் மக்களை திரட்டியதற்காகவும் பல உயிர்களை இங்கு நாம் இந்த பத்தாண்டுகளில் பலி கொடுத்திருக்கிறோம். இப்படியான ஒரு சூழலில் நமக்கு நம் எழுச்சி தலைவர் போன்ற தலைவர்களுடைய பாதுகாப்பு என்பது மிகவும் முக்கியம். அவரை போற்றி பாதுகாக்க வேண்டியது என்பது நம் அனைவருடைய கடமை. இப்பொழுது வரும் பொழுது அவர் மேடைக்கு மேலே வர முடியாத அளவிற்கு அவ்வளவு ஒரு கூட்டம் நெருக்கி அடித்த உங்களுடைய அன்பு புரிகிறது. அவ்வளவு பெரிய அன்பு, அவ்வளவு அன்பை அவர் மேல் வைத்திருக்கிறீர்கள். ஆனால் அவருடைய பாதுகாப்பு நமக்கு முக்கியம் இல்லையா? அவர், நான் முதன் முதலாக நெய்வேலியில் வந்து அம்பேத்கர் விருது கொடுக்கும் கூட்டத்திற்கு வந்த பொழுது நான் பார்த்தேன். கிட்டத்தட்ட கையில் ஒரு பிரம்பு எடுத்துக்கொண்டார். எல்லாரும் உட்காரு, எல்லாரும் உட்காரு அப்படின்னு அவர் வந்து மேடையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தார். அப்போதும் தம்பிகள் அங்கு உட்காரவில்லை. ரொம்ப நேரம் அவர் வந்து கேட்ட பிறகுதான் உட்கார்ந்து அதுக்கு பிறகாக அந்த கூட்டம் தொடங்கியது. அதுதான் நான் முதல் முறை அப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படி வந்து கூட்டத்தை அடக்குவதை நான் பார்க்கிறேன். எனக்கு உண்மையில ஆச்சரியமாக இருந்தது. இன்று வரைக்கும் அது தொடர்கிறது. உங்களுக்கு நீங்கள் எல்லோரும் அவர் மேல் செலுத்தக்கூடிய அன்பினால் அவர் உங்களை கண்டிக்க மாட்டார், உங்களிடம் அவர் கடினமாக நடந்து கொள்ள மாட்டார். நாம் தான் அவருக்கு வேண்டியதை பார்த்து அவருக்கு செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்களிடம் கேட்டுக்கொள்ள தோன்றுகிறது. இந்த விழாவில் பேசுவதற்கு எனக்கு கிடைத்த வாய்ப்பையே நான் ஒரு பேராகத்தான் கருதுகிறேன். ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர், நாவன்மை மிக்கவர், மிகச்சிறந்த எழுத்தாளர், மிகச்சிறந்த அறிவுஜீவி, மிகச்சிறந்த செயற்பாட்டாளர், மிகச்சிறந்த அரசியல்வாதி, இப்படி பல்வேறு காரணங்கள் உள்ளன எழுச்சி தமிழர் அவர்களை நாம் நமக்கு பிடித்து போவதற்கு. அதையெல்லாம் தாண்டிய ஒரு காரணமாக நான் நினைப்பது, அவர் எப்பொழுதும் ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களின் பக்கம் நிற்பது. அது dalit மக்களுக்காக மட்டுமல்ல, எங்கெங்கு யாரெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ அவர்களோடு நிற்பது, அதுதான் மிகவும் முக்கியமான விஷயமாக நான் கருதுகிறேன். அவருடைய பால்யம் என்பது மிக வறுமையான ஒரு பால்யத்திலிருந்து வந்தவர். வாசிப்பையும் அரசியல் இயக்கங்களுக்கு சென்று ஈடுபடுவதையுமே தன்னுடைய முழு இயக்கமாக கொண்டவர். நான் ஒரு இடத்தில் படித்தேன், மேற்கு சிஐடி நகரில் உள்ள ஒரு நூலகத்தில் அவர் சென்று காலையில் போய் சாவியை வாங்கிட்டு போய் படிப்பார். எல்லாரும் போன பிறகு இறுதியாக பூட்டி கொண்டு போய் அந்த சாவியை கொடுப்பார். அப்படி வாசித்திருக்கிறார். அப்படி வாசித்து வாசித்து தான் இந்த நிலையை அடைந்திருக்கிறார். இன்றைக்கு இந்த பானை சின்னம் என்பது நம்மிடையே வந்து சேர்ந்திருக்கிறது என்றால் அதற்காக நாம் பட்ட பாடு என்பது கொஞ்சம் நஞ்சம் அல்ல. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், பொன் பரப்பியில் என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியும். சென்ற தேர்தலுக்கு முதல் தேர்தலில் பொன் பரப்பியில் பானை சின்னத்தை வீடுகளில் சுவர்களில் வரைந்து வைத்திருக்கிறார்கள் என்பதற்காக அந்த வீடுகளுக்கு சென்று அடித்து துவைத்தார்கள், நமக்கு தெரியும். அந்த பானை சின்னம் தான் இன்று தேர்தல் சின்னமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்திருக்கிறது என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம். இதை நடத்தி காட்டுவதற்கு எழுச்சி தமிழர் அவர்களும் இந்த இயக்கமும் கடந்து வந்த பாதை என்பது சாதாரணமானது அல்ல. சென்ற வாரம் சென்னையில் நடந்த கூட்டத்தில் அவர் அந்த பாதையை பேசினார். எப்படி என்னென்ன சின்னங்கள் எல்லாம் இதற்கு முன் இருந்தன, மணி சின்னம், இரட்டை மெழுகுபர்த்தி, மோதிரம், இப்படி பல பல சின்னங்களை தாண்டி தான் இந்த பானை சின்னம் வந்து சேர்ந்திருக்கிறது. இதற்காக எங்கெங்கெல்லாம் என்னென்ன வலியை எல்லாம் தாங்கிக் கொண்டு, எவ்வளவு வேதனைகளை தாங்கிக் கொண்டு இந்த சின்னம் நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்பதை அவர் எடுத்துரைத்த போது உண்மையில் கண்களில் கண்ணீர் வந்தது.
என்ன கேப்டன் புடிச்சிட்டா? ஹலோ மதர்குமார். ஹலோ ஹலோ, வெள்ளம் ஜனநாயகன் மாநாட்டில்.
அதை எடுத்து யூடியூபில் போட்டவர்கள் கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ரத்த சரித்திரம், அது கடந்து வந்த வரலாறு என்று தலைப்பிட்டு தான் அதை ஒளிபரப்பினார்கள்.
ஹலோ ஹலோ.
இது உண்மையில் ஒரு ரத்த சரித்திரம் தான். இந்த அமைப்பு முட்களின் மீதும் கற்களின் மீதும் ரத்தத்தை தாங்கிதான் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறது.
ஏய் போடா போறே.
இந்த அமைப்பின் இந்த தேர்தல் அங்கீகாரத்தை, இந்த வெற்றி விழாவை கொண்டாடுவதில் நானும் ஒரு அங்கமாக இங்கு நின்றிருக்கிறேன் என்பதில் எனக்கு மிக பெருமை, மிக மகிழ்ச்சி.
அண்ணன் டாக்டர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். ஏய் நல்லா சின்ன புடுறே, வெளிச்சம் தெரியுமே.
உங்கள் எல்லோரையும் சந்திக்க எனக்கு கிடைத்த வாய்ப்பை நான் மிக பெருமையானதாக கருதுகிறேன்.
புடிச்சா புடுறே, பயங்கரமா புடி.
எழுச்சி தலைவர் உள்ளிட்ட அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வணங்கி விடைபெறுகிறேன்.
ஏ அவ்வளோதான்.
வணக்கம்.